ஹலோ வணக்கங்க, welcome my channel. இந்த வீடியோ பார்க்க வந்திருக்க அனைவருமே தயவுசெய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுவும் மெயினாக வந்து நான் வீட்டில் தான் இருக்கேன், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எதுவும் ஒர்க் பண்ணலை, எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும், நான் வந்து ஏதாவது ஒன்று பிஸ்னஸ் பண்ணணும், ஏதாவது ஒன்று கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு செலவுக்காச்சும் ஒரு 1500 ரூபாய் 2000 ரூபாய் வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, அல்லது இருக்கிற காசு செலவு பண்ணக்கூடாது, கொஞ்சமாச்சும் சேவிங்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதனால தான் நான் மெயினாக உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேங்க, சரிங்களா? இது வந்து நான் உங்களுக்கு மெயினாக ஸ்டிச்சிங்ஸ்லாம் வந்து நான் மெயினாக சொல்லித்தர போகிறது கிடையாது. ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, மெயினாக நம்ம வீட்டில் நார்மலாக ஒரு தையல் மிஷின் ஒரு செகண்ட்ஸ் கூட வாங்கி போடலாங்க. குறைஞ்ச அமௌண்ட்லாம் 2000 3000லாம் இருக்குது. நிறைய இடத்துல நீங்கள் OLXலாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ நான் வந்து 3000 மிஷின் கொடுத்தா வந்து வாங்கினேங்க. இதில் வந்து பார்த்தோன்னா மெயினாக வந்து இப்போ நீங்கள் நார்மலே வந்து ஒரு சுடி தைக்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னாலும் அது நம்ம வெளியே கொடுத்து தைக்கிறோம். அது வந்து நம்ம தைக்க தெரிஞ்சு ரொம்ப பர்ஃபெக்டாக தெரிஞ்சால் தான் தைக்க முடியும். ஆனால் நம்ம வந்து சுடிதார்லாம் வந்து சைடு அடிக்கிறது, கை வந்து ஜாயின் பண்ணுறது, அதே மாதிரி வீட்டில் வந்து பார்த்தோன்னா நம்ம தலையணை உரை பண்ணுறது, அண்ட் கிச்சனில் வந்து கைப்பிடி துணி செய்கிறது, இந்த மாதிரி மாஸ்க்கு செய்கிறது, இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்றத விட நம்ம இருக்கிற காசை செலவு பண்ணாமல் நம்மளுக்கு நாமளே வந்து பண்ணுறதுனால குறைஞ்சது நான் சொன்ன மாதிரி 1000 ருபீஸ் 1500 கண்டிப்பாக நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. நிறைய வந்து நம்ம அன்யூனிஃபார்ம்லாம் போடுற பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக வீக்லி வந்து இப்போ 7 டேஸ்னால் கண்டிப்பாக ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ட்ரெஸ் போட்டு போவோம். அப்போ நம்ம அடிக்கடி வந்து நம்ம கலர் ட்ரெஸ் எடுப்போம் இல்லைங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், சைடு வந்து சில நேரத்தில் வந்து கரெக்டாக ஃபிட்டிங் எடுத்துருவோம். பட் சில நேரம் வந்து பார்த்தோன்னா மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து ஒன்று கிப்புக்கிட்ட வந்து இடுப்புக்கிட்ட வந்து ரொம்ப லூஸாக இருக்கும், இல்லை கைக்கிட்ட லூஸாக இருக்கும். அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நம்ம வந்து எதாவது ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி தாங்க இருக்கும். அதேமாதிரி சாரீ வாங்கினா கூட நம்ம வந்து சைடு வந்து ஓரடிக்கணும், ஃபால்ஸ் தைக்கிறதுக்கு. கிட்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து அடிக்கடி வந்து ஃபேண்ட்டெல்லாம் பிஞ்சிடும் சென்டரில். ஏன்னா கிட்ஸ் அந்தளவுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அது அப்படியே எப்படியா இருந்தாலும் பிஞ்சு போயிடும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் அது மாதிரி ஒரு பட்டன் தைக்கிறது, இந்த மாதிரி நம்ம எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயம் தாங்க. ப்ளவுஸ் தைச்சா தான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு கிடையாது. நார்மலாக இந்த நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே கண்டிப்பாக சம்பாதிக்கவும் முடியும், அண்ட் ஆல்சோ நம்ம சேவிங்ஸும் பண்ண முடியுங்க. ஸோ ப்ளீஸ் நான் இந்த வீடியோ நிறைய பேர் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நான் வீடியோக்காக மெயினாக சொல்ல வரல, ஏன்னா நிறைய பேருக்கு அந்த ஐடியாவே தெரியாமல் இருக்கும். ஆக்சுவலி நான் வந்து யாருக்கும் தச்செல்லாம் தரல, நானே என்னுடைய ஓன் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அண்ட் வீட்டில் எதாவது பிஞ்சிருந்தது கிழிஞ்சு போயிருந்ததுனாலும் தலையணை உரை தைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நானே பண்ணிக்கிறவங்க. என்னுடைய ஒர்க்கிங் டைம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் 10 to night ஒரு 9 o'clock வரையும் மோஸ்ட்லி நான் ஷாப்புக்கு தான் போயிடுவேன். பட் மற்ற டைம் வீட்டில் இருக்கும்போது வீட்டு வேலையும் பார்த்துட்டு குழந்தைங்கள்லாம் பார்த்துட்டு ஷாப்பையும் பார்த்துட்டு மற்ற நேரத்தில் பண்ணும்போது நான் வந்து மற்றவங்களுக்கு தச்சு கொடுக்க முடியாது அப்படின்றதுனால நானே வந்து சில விஷயங்களை எனக்கு மட்டும் சுடி வந்து அடிச்சுக்கிறது இந்த மாதிரிலாம் வந்து நான் பண்ணி தருவேன்.
என் ஹஸ்பண்டுமே வந்து சில நேரம் வந்து ட்ரெஸ்லாம் எடுத்துடுவாங்க. ஆன்லைனில் எடுக்கும்போது ஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபிட்டாக வராது சில நேரத்தில். ஏன்னா அவங்களுக்கு வந்து சைஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து வேரியேஷன் ஆகுன்றனால சைடு அடிக்கிறது எல்லாமே வந்து நான் மோஸ்ட்லி பண்ணி கொடுத்துருவேன். ஸோ நான் எதுக்கு மெயினாக சொல்ல வரேன்னா, இப்போ இதுவே நம்ம வெளியில் போய் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சுடிதார் வந்து நான் ஃபுல்லாக ஒரு ஹேண்ட் வந்து ஜாயின் பண்ணுறது, சைடு அடிக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து குறைஞ்சது 100 ரூபா 80 ரூபா வாங்கிடுவாங்க. அப்புறமா நம்ம வாரத்தில் 7 ட்ரெஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 7 ட்ரெஸ்க்கு நம்ம இன்கேஸ் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, வெளியில் கொடுத்தோன்னா கண்டிப்பாக குறைஞ்சது 500 ரூபா 400 ரூபா கண்டிப்பாக வருங்க. இப்போ இன்கேஸ் நீங்கள் ஒரு கிழிஞ்ச ட்ரெஸ் கொடுத்தா கூட நார்மல் டெய்லர்கள்லாம் வாங்க மாட்டாங்க, ப்ளவுஸ் தைக்கிற இடத்துலலாம் வாங்க மாட்டாங்க. அப்போ நம்ம மெனக்கிட்டு அதுக்குன்னு வெயிட் பண்ணணும், இல்லை அவங்ககிட்ட போய் நம்ம கெஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச வரையும் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து இது நான் வந்து இப்போ இந்த ஸ்டிச்சிங் எல்லாமே கற்றுக்கிட்டது ஆன்லைனில் பார்த்து தாங்க கற்றுக்கிட்டேன். ஸோ அதனால் நிறைய பேர் வந்து ஒர்க் இல்லாமல் இருக்கும்போது என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு யோசிக்கிறதை விட்டுட்டு இந்த மாதிரி நிறைய டிப்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஈஸியாக வந்து அழகாக ஏர்னிங்ஸ் பண்ண முடியும் அண்ட் சேவிங்ஸும் கண்டிப்பாக பண்ண முடியுங்க. நான் வந்து ஹாஸ்டலில் வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கும் போதெல்லாம் சைடு வந்து ஒரு சுடி வந்து தைக்கணும் அப்படின்னா குறைஞ்சது 50 ரூபா கேட்பாங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் நான் அவங்கக்கிட்ட போய் ஒரு 2-3 டைம் கேட்கணும், எனக்கு இந்த சைடு அடிச்சு தாங்க அப்படின்ற மாதிரி கேட்கணும். அவங்க நிறைய பேர் வந்து ப்ளவுஸ்லாம் தைச்சிட்ருப்பாங்க, மெயின்லாம் தைக்கும்போது இதெல்லாம் மோஸ்ட்லி நிறைய பேர் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது எனக்காக வந்து தோணுச்சு நம்ம இந்த மாதிரி கண்டிப்பாக கற்றுக்கணும். பட் ஹாஸ்டலில் வந்து மிஷின் போட்டு தைக்க முடியாது அப்படின்றனால நான் கற்று வச்சுக்கிட்டு ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா நான் டெலிவரி டைம் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி நான் வந்து மிஷின் வாங்கி நான் சொன்ன மாதிரி ஆன்லைனில் தான் இதை வாங்கினது. நாங்கள் 3000 தான் கொடுத்து வாங்கினோம் செகண்ட்ஸில். ஸோ அதுக்கப்புறமா நானாக வந்து எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா யூடியூப்பில் வந்து எப்படி சைடு அடிக்கிறது, அது மாதிரி எப்படிலாம் இது மாதிரிலாம் சாரியெல்லாம் வந்து ஃபால்ஸ் தைக்கிறது எல்லாமே நானே கற்றுக்கிட்டு இப்போ எனக்கு தேவையானதை நானே பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், முடிஞ்ச வரையும் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி மிஷின் வாங்கி வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு விதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? ஸோ என்னென்ன நீங்கள் வந்து ஆன்லைனில் நிறைய கற்றுக்கலாம். ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் என்னென்னமோ நிறையா வந்து அது இதுன்னு பார்க்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் பார்த்து வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறது, ஸ்டிச்சிங் பண்ணுறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு பெண்களுமே கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க.
ஸோ
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணணும் லைக் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கங்க. நீங்கள் மோஸ்ட்லி வந்து நான் சொன்ன மாதிரி ஃபுல் டைம்லாம் ஒர்க் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நல்லா வந்து நிறையாவே வந்து சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு வந்து சாரீ வந்து ஃபால்ஸ் தைக்கிறது, அந்த ஓரம் தைக்கிறது தைச்சாலே போதும், அழகாக வந்து நம்ம மாதத்துக்கு குறைஞ்சது ஒரு 10,000 கூட சம்பாதிச்சிடலாம். நம்ம அந்த மாதிரி வந்து விளம்பரம் பண்ணணும், நிறைய டைமிங் வந்து நம்ம எஃபர்ட் போடணும், அதுதான். பட் நீங்கள் நார்மலாக இந்த மாதிரி பண்ணிங்கனாலே நமக்கு நிறைய பெனிஃபிட் வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை வந்து இது மாதிரி வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.